Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்னைக்கு செல்வி குக்கிங் சேனலில் தண்டு கூட்டு தான் செய்ய போகிறோம். கீரையை மட்டும் யூஸ் பண்ணிட்டு தண்டை தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கிறேன். அப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறப்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து முளைக்கீரையோட தண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்ததுனால 2 சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் விழுது ஊற்றுறதுக்காக தேங்காய் சோம்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டை இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்குலாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. சீக்கிரமாக வெந்துடும் தண்டு. இப்போ இதில் வந்து அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா குக் ஆகி தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு, தண்டும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.